வந்து அவங்க வந்து தெலுங்கு அண்ணா, பாரதி அண்ணா அவங்க தெலுங்கு. ஆனால் அவங்க எனக்காக பாருங்க தமிழில் டைப் பண்ணி எனக்கு அனுப்புகிறாங்க. தங்கையே ஹாய் என்று சொல்லாதீர்கள், வணக்கம் என்று சொல்லுங்கள். நீங்கள் ஹாய் என்றால் எனக்கு சிரிப்பு வருது. மாரிமுத்தனை போங்கண்ணே. ஆனால் நல்லா சிரிக்க வச்சிட்டீங்க மாரிமுத்தண்ணே, சூப்பராக சிரிக்க வச்சிட்டீங்க. எனக்கு சிரிக்க சிரிக்க கண்ணுலேருந்து தண்ணியே வந்துருச்சு, அந்த அளவுக்கு சிரிச்சிட்டேன். மகி பிரியா எங்கே? அவங்க சாயங்காலம் லைவ் தான் வருவாங்க, நைட் லைவுக்கு வரமாட்டாங்க அண்ணே. செந்தில் அண்ணே நைட் லைவுக்கு வரமாட்டாங்க, சாயங்காலம் லைவுக்கு வாங்க. Ravi bro thank you so much நம்ம லைவுக்கு வந்ததற்கு. சாப்பிட்டீங்களா? மிக்க மகிழ்ச்சி. ஹலோ ப்ரோ, ஜிலேபியை பிச்சு போட்டாலும் சரி, அதில் ஈ மொய்க்காக பார்க்கிறது உங்கள் கடமை. ஈ மொய்க்கிறான்னு பார்க்கறது உங்கள் கடமையா?